ஹாய்,
ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க.
எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த வாழ்த்துக்கள் சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு ஒருத்தவங்க போன்லாம் போட்டு எங்க வீடியோவே காணோம், என்ன பண்றீங்க, நீங்க பாட்டுக்கு ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க.
மெதுவா மைக் மாட்டிருக்கீங்களே.
நான் மைக்க மாட்டேன், நீ தான் மாட்டிருக்கேன். நீங்க பாட்டுக்கு ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு ஷார்ட்ஸ் இடையில போட்டுட்டு விட்டுட்டீங்களே. நீங்க உங்களுக்கு ஏதாச்சும் சம்பவம் நடந்துச்சுன்னா எங்களுக்கு எப்படி தெரியும், நீங்க போன் போட்டு அப்டேட் பண்ணுங்க வீடியோ போட்டுன்னு மாதிரி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப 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 நன்றி. தேடி எங்க கிட்ட கேட்ட உறவுகளுக்கு நன்றி, தேடிக்கிட்டே இருக்கிற உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. இந்த பக்கம் பக்கத்துல வாமா.
ஆமா, நிறைய வட்டம் போனை இப்படி திருப்பிக்கிட்டாங்க, அப்படியே அப்படி திருப்பிக்கடி எல்லாம் சொல்லணும். எங்க தங்கத்துக்கு என்ன செய்ய, பச்சை பிள்ளையா வளர்த்து கொடுத்துட்டாங்க என்கிட்ட
ஆமா, என்ன பண்றது? யாரு? எங்க அம்மா தான்.
நினைக்கிறாங்க. என்னதுக்கா ஜெயாக்கா அச்சு முறுக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க.
ஆமா, என்னன்னா இது ஒரு ஊசே இங்க வீட்டுல இருக்குது அப்படின்னு அவங்களுக்கே தெரியும்.
ஜெயாக்கா அப்படியே இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
அதனால வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துடுறாங்க.
எல்லாரும் கேட்டாங்க, ஒரு ஆய் சொல்லி இங்கிட்டு வா. எல்லாரும் கேக்குறாங்க. அப்புறம் புதுசா வெக்கமெல்லாம் படுது, இங்கிட்டு வாக்கா,
என்ன சரி, அம்மாவை ஊருக்கு போனப்ப நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அம்மா எப்படி இருக்கிறாங்க நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒரு ஹாய் சொல்லிருங்கம்மா, எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லிருங்கம்மா.
ஹாய். நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா
எல்லாரையும் நான் கேட்டேன்னு சொல்லுங்க.
ஆமா ஆமா,
இங்கிட்டு வாக்கா, இங்கிட்டு வந்து சொல்லுக்கா.
நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருங்க. நல்லா இருக்கேன்.
இப்படி வந்து சும்மா ஒரு வார்த்தை சொல்லிட்டு போ.
நல்லா இருக்கேன். எனக்கு எந்த குறையும் இல்லை. பசங்க 3 பேரும் நல்லா பார்த்துக்கிறாங்க. நல்லா இருக்கேன்.
சந்தோஷமா இருக்கீங்கல்ல?
சந்தோஷமா நல்லா இருக்கேன். எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமா, அம்மாவத்தையும் கேளுங்க கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. எங்க அஜயம்மா, எங்க அண்ணன் சம்சாரத்தை, அதுவும் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கல்ல?
நான் நல்லா இருக்கேன், அவங்களும் நல்லா இருப்பாங்க. Right right right. சரி, இப்ப கடைக்கு போற அவசரத்துல இருக்கிறாங்க, போயிட்டு வரட்டும். மதினா வீட்டுக்கு போகலையா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மதினா வீட்டுக்கு இப்ப எங்களால போக முடியாத சூழ்நிலை என்னன்னு கேட்டீங்களாக்கும், எங்க அண்ணனோட பையன், பெரிய பையன் வந்து மாலை போட்டிருக்கிறான். அதனால அந்த மாதிரி இறந்தவங்க வீட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு ஒரு இருக்கிறதுனாலதான். இல்லாட்டி நேத்து முந்தாண்டு வந்த அன்னைக்கு சாயந்தரமே நம்ம போறதா இருந்தது. ஆனா மதினாட்ட போன் போட்டு பேசிட்டோம், மதினாட்ட சொல்லிட்டோம் அந்த மாதிரி இதுன்னு. சரி, நம்ம எதுக்கு நம்ம மனுஷனுக்கு பயப்படலைனாலும் தெய்வத்துக்கு பயப்படணும் அப்படின்னு மதினாவே சொல்லி இந்த மாதிரி
அதுவும் அவ சொன்னது என்னன்னா, 40 நாளைக்கு நானும் வெளியில வர முடியாது,
நானும் வந்தாலும் நீ வந்தாலும் இல்லைனாலும் 40 நாளைக்கு ராஜாவெல்லாம் பார்த்து பேச முடியாது, வெளியில வர முடியாது, வீட்டுக்குள்ளதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அதனால நீ இன்னொரு டைம் வரும்போது கூட நம்ம பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஒரு குறையும் இருக்காது. நம்ம பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும், பழங்காலத்து ஒரு சொல்ல கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லி எனக்கு சொல்லுனா சரிடி அப்படின்னு சொல்லி. ஆனால் ஃபோனில் தான் பேசிக்கிட்டு இருக்கோம், பிரச்சனை ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கேன்னு சொன்னான். அதனால என் மதினா வீட்டுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை, அதை மக்களானவங்கள்ட்ட சொல்லியாச்சு.
ஆமா, கண்டிப்பா நிறைய பேர் எது கேட்டிருப்பீங்கல்ல, போனாங்களே மதினா வீட்டுக்கு போனாங்களா என்ன எதுன்னு நிறைய பேர் கேட்பீங்களேன்றதுக்காக தான் அந்த ஒரு இதுக்கான வார்த்தை விளம்பரம், அதுக்காக ஒரு விளக்கம் சொல்லிக்கிறோம்.
அப்புறம் நம்மளை வந்து பார்த்த உறவுகளா இருக்கட்டும், எல்லாரும் காலை குத்த வச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா கை வலிக்காது உங்களுக்கு.
இல்ல பரவாயில்ல, சொல்லு சொல்லு.
நம்மளை வந்து பார்த்த உறவுகள் எல்லாரும் கேட்டிருந்தீங்க, கேள்வி கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான பதில் இதுதாங்க. போக முடியாத ஒரு சந்தர்ப்பத்தினால போக முடியல.
கண்டிப்பா கண்டிப்பா, அதுதான் உண்மை.
ஓகேங்களா? நன்றி நன்றி.
வேற எதுவும் சொல்ல சொல்லுமா.
இன்னொன்று, இன்னொன்னு, ஏன் பிரகதி குட்டி வரவே இல்லை அப்படின்னு கேட்டீங்க.
அதைத்தான் நான் மெயினா விட்டுட்டேன் பத்தியா. பிரகதி எதுக்காக வரல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பிரகதியை வந்து அவனுக்கு ஒரு வாரம் ஸ்கூல் லீவ் வருதுன்னு சொன்ன உடனே அவங்க டீச்சர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஓணம், அதாவது ஓணம் பரீட்சை நடந்துச்சு பாத்தீங்களா, அந்த ஓணம் பரீட்சையோட கொஸ்டின் பேப்பர் ரொம்ப டஃபா இருந்தனால நிறைய பிள்ளைங்க வந்து மார்க் கம்மியாயிருச்சு. அதனால ரீ எக்ஸாம் மாதிரி அந்த வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வாரத்துல எக்ஸாம் நடத்தி முடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தனாலதான் பிரகதி எங்களால கூட்டிட்டு வர முடியாத சூழ்நிலை. அவனும் நான் இருந்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு மணிச்சேச்சி இருக்கிறாங்கல்ல, அவங்க வீட்டுல நான் இருந்துக்கிறேன், தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டான். சாப்பாடுக்கு எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு தான் நம்ம வந்தோம். நாளைக்கு கிளம்பிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 2-3 நாள் கேப் தானே நான் இருந்துக்கிறேன், போயிட்டு வாங்கம்மான்னு சொல்லிட்டேன். அதனால நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அதனாலதான் ட்ரெயின்லையும் சரி, வரும்போதும் சரி, நேத்தும் சரி, பிரகதியை எதையுமே எங்களால காமிக்க முடியல. ஓகேவா? அந்த ஒரு காரணம் தான்.
அதனாலதான் வரல. ஆனா பிரகதிக்கு சேஃப்டியா சேஃபா பத்திரமா இருக்காரு. அவரும் 3 நேரம் ஃபோன் போட்டுருவாரு. ஸ்கூலுக்கு போனா மட்டும் ஃபோன் கிடையாது. ஸ்கூலு விட்டு போறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோனு, ஸ்கூலு விட்டு வந்து ஒரு ஃபோனு, நைட்டு தூங்க போறதுக்குள்ள 2 ஃபோனு. அதுவும் இல்லாம அவருக்கு அவர் தூங்குறதுக்கு ஃப்ரெண்டு எல்லாரோடையும் சேர்ந்து தான் பாதுகாப்பாக தான் இருந்துகிட்டு இருக்காரு.
ஆமா, இருக்கிறான் நல்லா, கொஞ்சம் பிரச்சனை இல்லாம இருக்கான்.
பின்ன வெளியில இருக்க ஜீவன்கள் சொல்லவே வேண்டாம், 6 அண்ணன் இருக்கு, எல்லாம் பாதுகாப்பு படை தான். எங்களோட பெரிய பாதுகாப்பு தான் அவங்களுக்கு. எல்லாருக்கும் ஃபுட்டு விஷயத்துல அரேஞ்ச் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்தோம். இன்னொரு விஷயம், நீங்க என்னக்கா போனீங்க, போன விஷயம் முடிஞ்சிச்சா, போன விஷயம் முடிஞ்சிச்சான்னு கேட்டவங்களுக்கு சிறப்பாக நடந்துக்கிட்டே இருக்குன்னு வேணா சொல்லலாம். ஃபுல்லா முடிஞ்சிச்சான்னு கேட்டா இன்னும் கிடையாது. அப்புறம் நிறைய பேர் நம்மளை தேடி வர்றவங்களுக்கு நாங்க இங்க இல்லைங்கிறத தெளிவா சொல்லிக்கிறோம். நீங்க தேடி வந்துட்டு சிங்கம்னாரிக்கு தேடி வந்து வீட்டுல வந்து பார்த்தாக்கா அவங்கள காணாக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றீங்க. நாங்க காலையில போனா சாயந்தரம் தான் வர்றோம். சில டைம்ல இன்னைக்கு கொஞ்ச நேரம் இருந்துச்சு, அந்த நேரத்துக்குள்ள நம்ம உறவுகள்கிட்ட நேரடியா சொல்லிடுவோம். 2-3 பேர் வந்து தேடி பார்த்துட்டு போறாங்களாம் அப்படின்னு ரொம்ப ஃபீல் ஆகுதேங்கிறதுக்காக நாங்க இப்ப இந்த வீடியோவே சொல்றோம்.
ஆமா,
சிங்கம்னாரிக்கு நீங்க தேடி வராதீங்க, நம்ம டவுனுகள்ல பார்த்து பேசுறது ரைட்டு. என்னக்கா ஊருக்கு வந்தாலும் தேடி வராத, சிங்கம்னாரிக்கு தேடி வராத, பக்கத்துல இருக்கோம்.
ஏன்னா நாங்க இல்லாத நேரத்துல நீங்க வந்துட்டு இப்ப என்னக்கா ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியல அப்படி இப்படின்ட்டு போயிடுறீங்க. அப்ப உங்களுக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்க அங்கிட்டு இங்கிட்டு அலையிறதுனால நாங்க இருக்க மாட்டேன்றத இன்னைக்கு தான் இப்ப கிளம்பி இருக்கிறாங்க பாத்தீங்களா. கிளம்பி இன்னும் போயிட்டு இப்ப நம்ம போக வேண்டிய வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு சாயந்தரம் 6 மணிக்கு மேல ஆயிடுது. அதனால வர்ற உறவுகள் பார்த்துட்டு ஏமாந்து போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான், வேற ஒண்ணுமே கிடையாது.
இன்னொன்னு, அப்புறம் அக்கா என் வீட்டு வேலை எப்படி நடந்துச்சு அப்படின்னீங்க. இன்னும் நாங்க அங்க போகல, போகும்போது நாங்க எடுத்து விடுறோம். நாங்க இன்னும் போகல. முத்து மட்டும் 2 வட்டம் போயிட்டு வந்துட்டாரு. அதுவும் அர்ஜென்ட்டுக்காக போயிட்டு அர்ஜென்ட்டுக்காக ரிட்டர்ன் வந்துட்டாரு. வீடியோ எடுக்கக்கூடிய ஒரு தருணம் கிடைக்காதனாலதான் 3 நாள் ஆச்சு நம்ம வீட்டு ஊர்ல இருந்து இங்க வந்து இன்னும் வீடியோ இன்னைக்கு தான் போட்டிருக்கோம் வீடியோவே. இதுதான் காரணம். இன்னைக்கு கொஞ்சம் கேப்பு கிடைச்சதுல வீடியோ போட்டுட்டோம்.
ஆமா, சரி, நம்மளும் வந்துட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், நீங்களும் பதிலே சொல்லாம இருக்கிறீங்கன்னு மெசஞ்சர்ல வந்து நிறைய பேர் திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க.
அதுதானே.
என்ன கமெண்ட்லயும் கேட்கிறோம், மெசஞ்சர்லயும் கேட்கிறோம், எல்லாத்துலயும் கேட்டாலும் நீங்க எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, எங்கதான் இருக்கிறீங்க, என்ன ஒரு வீடியோ கூட போடல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் சரி இன்னைக்கு ஒரு வீடியோவா பேசி விட்டுருவோம் அப்படின்னு. என்னம்மா அமைதியா இருக்கீங்க? எங்க அம்மா அசையாம இருப்போம், இவங்க எப்பதான் பேசி முடிப்பாங்க நீங்க எப்பதான் பேசி முடிப்பாங்கன்னு பாப்போம் அப்படின்னு அசையாம பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. உறவுகள் நீங்க தான் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நீங்க அவங்க தான், உங்களை நம்பி நான் ஒரு தாய் தான் இங்கே இருக்கிறேன். நீங்க எல்லாம் டெய்லி நீங்க நான் வாரத்துல 2 நாளைக்கு 3 நாளைக்கு தான் நம்மகிட்ட பேசுறான். டெய்லி ஒரு உங்ககிட்ட பேசுறான். உங்க ஒத்துழைப்பு தான் அவனுக்கு வேணும். ஏதோ
கண்டிப்பா கண்டிப்பா. பாத்தீங்களா எப்படி பழக்கி வச்சிருக்கேன் பாத்தீங்களா எங்க அம்மாவை. இதைத்தாமா பேசணும், இதைத்தாமா சொல்லணும் அப்படின்னு சொல்லி சும்மா ஜோக்குக்கு சொன்னேன். அது எங்க அம்மா உண்மையிலே பேசணும் தான். ஓகேவா? சரி அம்மா, இப்ப இன்னொன்னு, அப்பப்ப வெயில்
அப்புறம் நம்ம ஊர்ல அம்மா கேரளா வெயில் என்னங்க, கேரளாவுல நாங்க பழசு பறக்க போனாலும் வெயில் உரைக்காது. இங்க வேர்த்து ஊத்திக்கிட்டே இருக்குதுங்க. எனக்கு இங்க இருக்க துண்டை கையில வச்சுக்கிட்டே தெரியுதே, ஏன் தொடச்சு தொடச்சுக்கிட்டு.
தொடச்சு தொடச்சே இல்ல தொடச்சு தொடச்சே இந்த வெள்ளை ஆயிடுச்சு சாந்தா, தவிர இருந்த கருப்பெல்லாம் தொடச்சே எடுத்துச்சு. உண்மையிலே வரும்போது கருப்பா தாங்க வந்துச்சு.
ஆமா,
இங்க வந்து வேர்த்து தொடச்சு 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 அது ரத்தம் ஒண்ணுதான் வரல, பாக்கி வெள்ளையாயிடுச்சு. அதுதான் நடந்திருக்குது இங்க சிங்கம் லைஃப்ல வந்து.
அத வெள்ளைக்கார அம்மா பத்த வெள்ளையார் சொல்றாரு பாத்துக்கங்க. நான் பிறவிலே கருப்புங்கிறத அவங்க மறந்துட்டாங்க. அதாங்க ஒரு பெரிய விஷயம்.
வெளியில தானே கருப்பா இருந்த, அதுக்கப்புறம்லாம் நீ கொஞ்சம் வெள்ளை ஆயிட்டியே.
சரி,
ராஜாவை கல்யாணம் பண்ண போறோம், ராஜாவை லவ் பண்றோம் அப்படின்னு என்னமோ பேரன் லவ்லி அது இதெல்லாம் போட்டு கொஞ்சம் வெள்ளையா தாங்க இருந்துச்சு. இந்த பிள்ளைய பாக்குறதுக்கு கொஞ்சம் பாலிசா. அது பருவத்துல பன்னிக்குட்டி கூட நல்லா தான் இருக்கும். அதை மாத்த முடியாது,
அதனாலதான் நீங்க நல்லா இருந்தீங்க. அதனாலதானே இவங்க நல்லா இருந்தாங்க.
அதை மாத்த முடியாது. ஓகேவா ஏமா? இப்போ சாந்தா இருக்கு, நாங்க லவ் பண்ணி போயிட்டோம். என்னதான் நம்ம லவ் பண்ணி போகும்போது உங்களுக்கு ஒரு அப்பாவுக்கு உங்களுக்கு 1008 மனஸ்தாபங்கள் இருந்தாலும் இப்போ எங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்னை பத்தி விடுங்க, பெத்தம்மா என்னை பத்தி நீங்க 1008 நல்லதுதான் சொல்லுவீங்க. சாந்தாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க பாப்போம்.
அன்னைக்கும் சரி, நம்ம விட்ட வேலை பார்த்த பொண்ணு தான். அன்னைக்கும் வேலை பார்க்கையிலையும் வைக்கையிலையும் வெறுப்பாக பேசினாலும் வச்சாலும் ஏதோ கொஞ்சம் இப்படி இருக்கிறாங்க வைக்கிறாங்கன்றது ஓரளவு அடுத்தவங்க சொல்லி தெரிஞ்சாலும் இதை வந்து நம்ம கோபமாக வெளிப்படுத்திக்க முடியலை. ஏன்னா அந்த மாதிரி வந்தவங்க நம்ம ஏதோ நம்ம பையன் சந்தோஷமா இருந்தால் சரி அப்படின்னு நான் விட்டுட்டேன். இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரருக்கு கொஞ்சம் கோபம் அவங்க அப்பாவுக்கு, இந்த மாதிரி இப்படி வெளிக்கிளம்பி போயிட்டானேன்ட்டு. ஆனால் இவன் வந்து இவன் பழக்க வழக்கத்துக்கு இவன் குணத்துக்கு பொண்ணு நான் தரேன் நீ தரேன் நான் வேலை வாங்கி வச்சிட்றேன்னு எவ்வளவோ பேர் கேட்டாங்க, எவ்வளவோ பேர் கேட்டாங்க. ஆனால் நமக்கு வந்து இந்த மாதிரி இப்படி நம்ம பேச்ச கேட்காம போயிட்டானே அப்படின்னு அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் வருத்தங்க. அவரை சமாதானப்படுத்தி வச்சு செஞ்சு ஏதோ ஒரு அளவு ஒத்து வந்துட்டாங்க. நான் எப்பவுமே மருமக வேற மக வேறன்னு பார்க்க மாட்டேன். எனக்கு எல்லாமே சமந்தேன். விருப்பம் அவங்க சந்தோஷமா இருக்கணும், அந்த இடையில நம்ம இருக்கணும். நான் என் உயிர் இருக்கிற வரையும் என் மக்கள் எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும். எதுக்க நின்று எதிர்த்து பேசிக்க கூடாது. அப்படிதான் நான் வளர்த்துருக்கேன். எனக்கு என்னைக்குமே என் பிள்ளைய தான். அதே மாதிரிதான் நான் இன்னைக்கும் இருக்கிறேன். 3 3 பிள்ளைய 4 4 பொண்ணையும் சேர்த்து 4 4 கண்கள் தான் எனக்கு. என் பிள்ளைய தான் பெருசு. அந்த உறவுகள் இப்போ நீங்கள் எல்லாரும் உறவுகளாக இருக்கும். எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு மட்டும் பிள்ளை இல்லை, என்ன மாதிரி இப்படி தாயிங்க மாறுங்க நீங்கள் எல்லாம் என் பிள்ளைகளுக்கு தாய் தான்.
நன்றிங்க நன்றிங்க.
கேட்டதுக்குன்னு பதில் வரலையே.
வரலையே.
இப்ப எப்படி சாந்தா எப்படி அத சொல்லுங்க. சாந்தா எப்படி, உங்க நல்லா பாத்து வெளிப்படையா நீங்க உண்மையை சொல்லலாம். இல்ல நல்லா இல்லாட்டி
ஆளு அழகா இருக்கனா இல்லையாங்கிறது எல்லாருக்கும் தெரியும், அதை விட்டுருங்க.
என் அழகுலே இரு.
ஆமா, நீங்க சொல்லுங்கம்மா.
அதெல்லாம் வேறுபாடே இல்லைங்க. என்னை வந்து ஒரு டம்ளரை கூட எடுத்து வைக்க விடாது. வந்துச்சுன்னா நான் கடை இருக்கிறப்ப விட்டுட்டு போயிடுவேன். அதெல்லாம் வந்து பார்த்துட்டு வச்சுட்டு சாப்பாடு முத கறியாக நான் கடைக்கு வந்துடும். இப்போவும் அப்போ அப்படிதான் வந்து 4 நாளைக்கு இருந்து என்னை எந்த குறையும் இல்லாமல் இருக்குது. என்னை எல்லா 3 மருமகளுமே நல்லா தான் பார்த்துக்கிடுவாங்க. தாய் மாதிரி தான் என்னை நினைப்பாங்க. ஒன்று தான் அப்படி ஒன்று இப்படின்லாம் இல்லை, வேற்றுமையே இல்லை. நம்மளை அத்தைன்னா ஒரு உயரத்தில் உட்கார மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க, நம்ம அத்தை வருது செய்யுதுன்ற ஒரு மதிப்பு மரியாதை இந்நேரம் வரையும் எனக்கு இருக்குது. நான் அந்த அளவுக்கே அப்போ இருந்து இப்போ வரையும் நான் வந்துட்டேன்.
ஆமா, பார்த்தோம் சொல்லுவாங்க. இப்பதான் சாட்சியில பார்த்தோம், இந்த மாதிரி மருமகள் கச சேர விட்டு எந்திரிச்சதை பார்த்தோமேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் நீங்கள்லாம் சிரிக்கட்டும்ன்றதுக்கு போதும்.
நான் சிரிக்கட்டும்ன்றதுக்காக தான் நாங்க எடுத்தோம்.
நீங்க சிரிக்கணுன்றதுக்காகத்தான் எடுத்தது. ஆனா நடப்புல அப்படி இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா உண்மை அது. ஏன்னா அதே மாதிரி எங்க அம்மாவுமே எங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் நிறைய தடவை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எங்க கிட்ட சொல்லி வளர்க்கறது என்னன்னா, கட்டுன பொண்டாட்டிக்கு கண்ணு கலங்க மட்டும் விட்டுறவே கூடாது அப்படின்னு தான் எங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டுமே எப்பவுமே சொல்லுவாங்க. சின்னதா நாங்க ஏதாச்சும் எங்க குடும்பத்துக்குள்ள எனக்கும் சாந்தாவுக்குமோ இல்லை எங்க அண்ணனுக்கும் எங்க அண்ணன் சம்சாரத்துக்கும் தம்பிக்கு தம்பி சம்சாரத்துக்குமோ சண்டை வந்தாலும் எங்க அம்மா சொல்றது ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவாங்க, என்னைக்குமே வீட்டுக்குன்னு வந்த பொண்ணு கலங்க விடக்கூடாதுடா, கலங்க விடாம பாத்துக்கங்கடா, ஏன்டா இப்படி இருக்கிறீங்க, எங்களை தான் ரெண்டு திட்டு திட்டுவாங்களே தவிர மருமக்கமார்களும் சொல்லுவாங்க. ஆனா நாங்க இல்லாதப்ப மருமக்கமார்களும் திட்டுவாங்க, திட்டாம இருக்க மாட்டாங்க. எதுக்கு கச்சு கச்சுன்னு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படி இப்படின்னு கச்சு கட்டி அந்த மாதிரி ஒரு ரெண்டு பேர்த்தையுமே நேருக்கு நேரம் சண்டை போட்டி விட்டு அந்த மாதிரி செய்யாம என்னையும் தனியா சத்தம் போடுறதும் சாந்தாவை தனியா சத்தம் போடுற மாதிரி எங்க அண்ணனை சத்தம் போட்டு எங்க அண்ணன் சம்சாரம் சத்தம் போடுறது அந்த மாதிரி பேசி கரெக்டா அவங்க ஒரு அதாவது ஒரு மாமியாரோட கெத்துன்றது வந்து இதுதான். என்னைக்குமே ஒரு என்னமோ ஒத்துக்கிட்டு போறாங்க, ஒரு மருமகளை வந்து மகளா பாக்குறதும் மகனை வந்து என்னைக்குமே ஒரு பொண்ணுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்து வளர்க்குறதும் அந்த தாய் கையில தான் இருக்குது. அந்த விஷயத்துல எங்க அம்மாவை நாங்க ரொம்ப பாராட்டுவோம். ஏன்னா இப்ப ஒரு பொண்டாட்டிக்கு ஒரு உடம்பு சரியில்லை, இல்லம்மா சாந்தாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் அதனால நான் மட்டும் வியாபாரத்துக்கு வந்துட்டேன்னு சில நாள்லாம் நான் சொல்லும் போது உடம்பு சரியில்லைன்னு சொன்னா ஏதாச்சும் ஊசி போட்டீங்களா, இல்ல அந்த பிள்ளை போய் போடு ஆஸ்பத்திரிக்கு, அந்த பிள்ளையா போய்க்குமா, அப்புறம் ஒன்னே எதுக்குறா கல்யாணம் பண்ணாங்க, ஏன்டா இப்படியே இருக்கிறீங்க எல்லாரும், அப்படிலாம் இருக்காதீங்கடா, ஆஸ்பத்திரி கூட்டு போகணும், மாத்திரை வாங்கி கொடுக்கணும், உங்களே நம்பி வந்த பிள்ளைகளை ஏன்டா அப்படி கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரிலாம் எங்களுக்கு அறிவுரை சொல்லுவாங்க. உண்மையிலே அந்த விஷயத்துல நாங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான்.
நான் உள்ளதாங்க சொல்லுவேன். இப்போ வந்து அவங்கவுங்க குடும்பத்தை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டா அது ஒரு பெருமை. நம்ம அவங்க குடும்பத்தை எடுத்து நம்மளால பார்க்க முடியுமா? நம்மளால முடியாது. அதைத்தான் நான் என் பிள்ளைகளுக்கு சொல்லுவேன். பொம்பளை பிள்ளைகளை வீட்டுக்கு வந்த பிள்ளைகளை கஷ்டப்படுத்தாதீங்க. கஷ்டப்பட்டா அந்த குடும்பம் கஷ்டப்படும். அதுகளை வந்து சௌகரியமா நல்ல முறையா வச்சுக்கிட்டா நம்மளும் நல்லா இருப்போம். அது நான் சந்தோஷமா இருக்கட்டும். வெடுக்கு வெடுக்குன்னு பேசாதீங்கடா, சந்தோஷமா இருங்கன்னு தான் நான் என் பிள்ளைகளுக்கு சொல்லுவேன். கஷ்டப்படுத்துங்க, வீட்டை விட்டு வெட்டி விட்டுருங்க, செய்யுங்க. புருஷன் பொண்டாட்டி மகனும் மருமகளும் சந்தோஷமா இருந்தா பிடிக்காதவங்க என்னென்னமோலாம் இருக்க செல்லிலே காமிக்கிறாங்க. ஆனா அந்த மாதிரி பழக்கம் எனக்கு இல்லை.
எல்லாரும் என் மருமக்கமார்களும் சந்தோஷமா சிரிச்சு எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா அவங்க பார்க்காத வேலையை கூட நான் எடுத்து பார்ப்பேன். ஆனா பார்க்க விட மாட்டாங்க. இருந்தாலும் நான் மருமக தானே பார்க்கட்டும் நமக்கு என்ன, நான் இருக்கவே மாட்டேன். சமைச்சியலா சாப்பிட்டியலா என்ன ஏதுன்னு கேட்பேன். நான் சாப்பிட்றதுக்குள்ள அவங்கள கேட்பேன். இவங்களை ஃபோன் பண்ணி கேட்பேன். இங்க இருக்கிறவங்களையும் என்னடா சாப்பிட்டீங்களா, என்னடா சாப்பாடு, என்ன செஞ்சிய வச்சியன்னு இங்க இருக்கிற ரெண்டு பசங்களையும் கேட்பேன்.
ரைட் ரைட். சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்களாங்க? நிறைய பேர் அம்மாவை பேச சொல்லுங்க. நீங்க எவ்வளவு பேச வச்சுட்டேன் பாத்தீங்களா எங்க அம்மாவை.
ஏங்கத்த நான் கேட்கிறேன் உங்க சார்புல இருந்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் அத்தைய. இப்ப நான் முத்த கல்யாணம் பண்ணாம நீங்க பார்த்த பொண்ணை முத்த கல்யாணம் பண்ணியிருந்தாருன்னா, முத்து கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்திருப்பாங்களா?
அதை நான் கேட்கணும்னு நினைச்சேன்.
அது வந்து ஆண்டவன் அது மன கல்யாணன்றது மண்ணை அமைகிறதும் மனம் அமைகிறதும் வாழ்க்கை அமைகிறது வந்து இறைவன் கொடுத்த வரம். இன்னாருக்கு இன்னாருன்னு அது ஆண்டவன் அன்னைக்கு புடிமண்ணை எடுத்து போடையிலே அமைப்பு பிடிச்சிரும். இன்ன இடத்துல நீ பிறக்கணும், இன்ன இடத்துக்கு வரணும், இன்னாரும் நீ கட்டணும்னு சொல்லி அது அமைப்பு. அது நீ தான் அமையணும்னு இருக்கிறப்ப இனிமே அதை நம்ம யோசிக்கிறதுல அர்த்தம் இல்லை.
அடுத்த சூப்பர்
வாழ்க்கை முடிஞ்சிருச்சு.
எப்படி சமாளிச்சிட்டீங்க?
தப்பிச்சிட்டோமா நம்ம விட்டுருக்கோம் காரி, தப்பிச்சிட்டோமா. இல்லாட்டி நைட் நம்ம தூங்க முடியாதுமா நிம்மதியா சொல்லிட்டு.
வாழ்க்கைய நம்ம இடத்துக்கு நம்ம பசங்க நம்ம பயலுக வரப்போறாங்க. அந்த அளவுக்கு அவங்க வரப்போயில நம்ம இதை பேசணுன்ற அவசியமே இல்லை.
Super super, right right right.
சரிங்க சார், சரிங்க sir, Okay sir. இல்ல இருந்தாலும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அப்படி இருந்திருந்தா எப்படி இருந்திருப்பாங்க ராஜாண்ணா அப்படி.
ஆனா நான் சொல்லிடுவேன், நான் நிறைய தடவை சொல்லவும் செஞ்சுட்டேன், நானும் சொல்லிக்கிறேன். உண்மையிலேயே அந்த மாதிரி இருந்திருந்தாக்க கண்டிப்பாக நான் இவ்வளவு தூரம் சந்தோஷமாவும் இவ்வளவு தூரம் ஒரு பெருமைக்குரிய இடத்துல இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்றதான் நான் சொல்லுவேன் கண்டிப்பாக. ஆனா எங்க அம்மா வந்து அதை பத்தி பேச வேண்டாம் அப்படின்றாங்க.
உங்களுக்கும் தெரியும், எவ்வளவோ குடும்பத்துல நீங்களும் பார்த்திருப்பீங்க, பழகிருப்பீங்க, செஞ்சிருப்பீங்க. குடும்பத்துல வந்து மாமியாரா அப்படியா இப்படியான்ற மாதிரி என் மருமக்க இல்லை, அவங்க அப்படியா அப்படியா இருக்கிறாங்க, அப்படியா இருக்காங்க. அவங்க நம்ம எப்படியோ அதே மாதிரிதான் நம்ம குழந்தை நம்ம பிள்ளைகளும் வாழ்க்கையில இருக்குங்க. நம்ம அதிகாரமா வந்து நாங்க என் குடும்பத்தை பொறுத்த அளவுக்கு நான் வந்துதான் இந்த குடும்பத்துல ஒரு திருத்தம். எங்க உள்ள வந்து நீ என்ன நீ நான் போவான்னு பேசுனாங்க. என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம்தான் நீங்க நாங்க அதே மாதிரிதான் இன்னமும் என் என் பிள்ளையிட்ட நான் இவங்கிட்ட இல்லை, ராஜாட்ட இல்லை, மற்ற ரெண்டு பசங்க பீடி குடிப்பாங்க இழைச்சிக்கிட்டு. ஆனா இது வரையும் நான் கண்ணால கூட பார்க்கல. எனக்கும் வயசு 66 வயசு ஆச்சு. இது வரையும் நான் என் பிள்ளைய ஒரு பீடி குடிச்சோ சிகரெட்டு குடிச்சோ ஒரு புருஷன் பொண்டாட்டிய சந்தோஷமா ஒரு இடத்துல நல்லா ஜாலியாக பேசுவாங்க, வைப்பாங்க. ஆனால் எனக்கு மரியாதை என்னைக்கும் கொடுப்பாங்க. நானும் என் பிள்ளைகள உயரமான இடத்துல தான் வச்சிருக்கேன். அவங்க சந்தோஷமா நிம்மதியாக 4 பேரும் நிம்மதியாக வாழ்க்கையிலையோ பணங்காசுலையோ எல்லாத்துலேயும் இந்த சந்தோஷமா 4 பேரும் பேரன் பேத்தி பிள்ளைகளோட இருந்தால் எனக்கு அதே சந்தோஷம் நிம்மதி. எனக்கு வேற எதுவுமே வேண்டாம். இனிமேல் நமக்கு என்ன? இப்போ இவனுக்கு உறவுகள் நிறைய இருக்கிறீங்க, இவனைத்தான் கவலைப்படும், இவ்வளோ தூரத்தில் இருக்கிறானே இவனுக்குள்ள இல்லாம அப்படின்னு நினைச்சேன். எவ்வளவோ பேரை நீங்கள் இருக்கிறீங்க, என்னைய விட நீங்கள் அவனை கண்ணு நல்லா பாதுகாப்பாக இருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி.
கீழே குதிச்சிருவோமா?
உயரமான தூக்கி வச்சிருக்கிறீங்களே, குதிக்கவா வேண்டாமா?
எல்லாருமே 3 பேரையுமே.
3 பேரையும் தான் கேட்கிறேன். நான் இப்ப குதிச்சிடுறேன், அப்புறம் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கீழே இறக்குவோம். Okay okay okay. வந்த வேலை நடந்துகிட்டே இருக்குது. நம்ம உறவுகளுக்கு இப்ப கண்டிப்பாக அந்த வீடு கட்டுற இடத்துக்கிட்ட போயிட்டு அதுக்கு உண்டான அப்டேட்டை நம்ம கொடுப்போம். கண்டிப்பா ஒரு வீடியோவா போடுறோம். ஓகேவா? ஓகே. என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏது பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களை தேடின உறவுகளுக்கும் சரி, என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறிக்கிட்டே சொல்லாம மனசுக்குள்ள பதறிக்கிட்டே இருக்கிற உறவுகளுக்கும் சரி, எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க கண்டிப்பாக.
நன்றி நன்றி நன்றி.
அதாவது அம்மா தேடுறது, அப்பா தேடுறது, கூட பிறந்தவங்க தேடுறது, கட்டின மனைவி தேடுறது, இதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல. ஒரு சாதாரண ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு யாரு என்ன தெரியாம ஒரு வீடியோ வரலைன்னா கூட பதறி போய் என்ன பண்றாங்களோ ஏது பண்றாங்களோ அப்படின்னு தேடுற நம்ம உறவுகளை சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த உறவுகளை இந்த ஜென்மத்துல நாங்க சம்பாதிச்சிருக்கோம்ன்றது எங்களுக்கு உண்டான பெருமையா தான் நாங்க நினைக்கிறோம். ஓகேவா?
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.
பாய்.